அக்கா என்னக்கா இவ்வளோ ஹாப்பியா இருக்கு, என்ன நடந்துச்சு? முதல்ல நீ எங்கடி போன? கீழே வந்திருக்க வேண்டியதானே? இல்லக்கா கொஞ்சம் தூங்கிட்டேன், அதனாலதான் டயர்டா இருந்துச்சு, அதான் தூங்கிட்டேன். ஏன்க்கா என்ன நடந்துச்சு? அத்தை வந்துதாங்கடி. அத்தையா? எந்த அத்தை? கார்த்திகாத்தடி. கார்த்திகாத்தவா? என்னக்கா இப்படி சொல்ற? என்னை எழுப்பிட்டுருக்கலாம்ல. இல்லடி, நீ தூங்கிட்டு இருந்தேன்னு சொன்னல, அதான் நான் மேலேயே வரல. நீ கூப்பிடலான்னு வந்தேன், நீ தூங்கிட்டே இருந்தியே, அதான் நான் விட்டுட்டு போயிட்டேன். என்னக்கா அத்தை சொன்னாங்க? ஏதாச்சும் முக்கியமான விஷயமா? என்ன திடீர்னு வந்திருக்காங்க? ஆமாடி, முக்கியமான விஷயம்தான். என்ன முக்கியமான விஷயம்? அமெரிக்கால இருந்து இதுக்காக வந்திருக்காங்களா? ம் ஆமாடி, கார்த்திகா அத்தை பையன் இருக்கான்ல, அவருக்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம். அதை பத்தி பேச வந்தாங்க. நிச்சயதார்த்தம் இன்னும் கொஞ்ச நாள் நடக்க போகுதுடி. என்னக்கா சொல்ற? எப்போ? தெரியலடி, அம்மா பேசிட்டு சொல்றேன் நாங்க. ஆ சரிக்கா, எனக்கு இப்பதான் ஹாப்பியா இருக்கு. உனக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்க்கா, அது என்னோட ஆசை. கவலைப்படாதடி, சீக்கிரம் நீயே பாப்ப. அக்கா எனக்கு இன்னும் ஒன் மந்த் தான் லீவ் இருக்கு, அதுக்குள்ள என்கேஜ்மெண்ட் நடந்துரும்ல? ஆ நடந்துரும், பயப்படாத. ஆ ஓகேக்கா. அக்கா நான் என் ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வரேன். யாருடி அது? பையனா? இல்லக்கா பொண்ணுதான். சரிடி பார்த்து போயிட்டு வா. சரிக்கா, அம்மாட்ட சொல்லிடு. நாளைக்கு தானே, நீ அம்மாட்ட சொல்லிடு. ஆ சரிக்கா. சரி வாடி தூங்கலாம். ஆ சரிக்கா. அம்மா good morning Deepika. Good மார்னிங்மா. ஏண்டி உங்க அக்கா சொன்னாலடி, நீ இந்த ட்ரெஸ் போட்டிருக்க? ஏம்மா நல்லா இல்லையா? நல்லா தான் இருக்கு, கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணு. இது இந்தியாடி, அமெரிக்கா ஒன்றும் இல்லை. சரிம்மா, நாளையிலிருந்து நான் ட்ரெடிஷ்னலாக போடுறேன், ஓகேவா? நான் கொஞ்சம் வெளியே போகணுமா, போயிட்டு வரட்டா? எங்கடி போற? அம்மா போகும்போது எங்க போறேன்னு கேட்காத, ரொம்ப பண்ணாதடி. சொல்லு எங்கடி போற? ஃப்ரெண்டை பார்க்கம்மா, போயிட்டு வரேன். சரி சீக்கிரம் வா. அம்மா ஒரு காஃபி கொடுமா. உன் கையில காஃபி குடிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு? இந்தாடி ரெடி பண்ணிட்டே இரு தரேன். உங்க அக்கா எங்க? தூங்கிட்டு இருக்காமா. எவ்வளோ மணி ஆச்சுன்னு தூங்கிட்டே இருக்கா. விடுடி தூங்கட்டும், அவ தான் எவ்வளோ வேலை செஞ்சா தெரியுமா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். சரிம்மா, ரொம்ப சப்போர்ட் பண்ற, ஒரு நாள் இருக்கு உனக்கு. முதல்ல காஃபியை கொடு. இருடி, இந்தாடி காஃபி குடுமா. வாவ், காஃபி ரொம்ப சூப்பரா இருக்குமா. எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த கோதாவரியோட காஃபி மாறதே இல்லையே. அது அப்படிதாண்டி, அது இந்த கோதாவரியோட காஃபி அப்படிதான் இருக்கும். சரிம்மா நான் போயிட்டு வரேன். சரிடி பத்திரமா போயிட்டு வா. ஆதித்யா,
தீபிகா, நீ எப்படி இங்க வந்த?
காலேஜ் லீவுக்கு இங்க வந்தேன். நான் உன்னை பாப்பேன்னு எக்ஸ்பெக்டே பண்ணல ஆதித்யா. எப்படி இருக்க ஆதித்யா?
தீபிகா, நல்லா இருக்கேன். நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பத்தி சொல்லணும்.
சொல்லு ஆதித்யா.
தீபிகா, எனக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க.
ஆதித்யா என்ன சொல்ற? அப்ப நம்ம காதல் எல்லாமே முடிஞ்சுதா? அப்ப நீ என் கூட வாழ்வேன்னு சொன்ன அது எல்லாமே பொய்யா? இதுக்காக தான் நம்ம உருக்கி உருக்கி லவ் பண்ணோமா?
தீபிகா அழுகாத. நம்ம காதல் என்னைக்குமே தோத்து போகாது. நான் எப்பவுமே உனக்காக தான் வாழுவேன். அதே மாதிரி தான் நீயும்.
உன்கிட்ட சொல்லவே இல்லை, ஒரு கால் கூட பண்ணிருக்கலாம்ல.
இல்ல தீபிகா, எனக்கே ஒரு ஷாக் தான். எங்க அம்மா எனக்கு சீக்கிரம் பொண்ணு பார்த்துட்டாங்க. இன்னும் ஒரு வாரத்தை எனக்கு நிச்சயதார்த்தம்.
இங்க பாரு ஆதித்யா, நிச்சயத்தை என்னைக்குமே நடக்கக்கூடாது. அது மட்டும் நடந்துருச்சு நீ உயிரோடவே பார்க்க மாட்டேன்.
தீபிகா அப்படி சொல்லாத. எவ்வளோ ஜென்மம் ஆனாலும் நீ தான் என்னோட பொண்டாட்டி. அது யாருனாலையும் மாற்ற முடியாது. நாம் என்னைக்குமே ஒன்னாதான் வாழுவோம். நீ எனக்காகவும் நான் உனக்காக தான் இந்த கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு. அழுகாத.
அழுக மாட்டேன். இதே மாதிரி நாம என்னைக்குமே ஒற்றுமையா இருக்கணும். என்னைக்குமே நான் உனக்காகவே வாழணும் ஆதித்யா. அதுக்காக தான் நான் இந்த உலகத்துக்கே பிறந்திருக்கேன்.
உனக்காக வாழ நினைக்கிறேன், உசுரோட வாசம் பிடிக்கிறேன்.
எனக்கு இப்பதான் ஹாப்பியா இருக்கு ஆதித்யா. சரி ஆதித்யா, என்னை பஸ் ஸ்டாப்ல விட்டுரு. நான் உனக்காக எப்பவும் வெயிட் பண்ணுவேன்.
ஓகே தீபிகா.